Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார் என்ற தலைப்பில நம்ம பார்க்க போகிறோம். சங்கீதம் 115:12 போடப்பட்டிருக்குது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார், இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நம்மை எப்படி எல்லாம் நினைத்திருக்கிறார் என்பதை பைபிளின் மூலமாக, எடுத்துக்காட்டாக இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் எப்படியாக நினைவு கூர்ந்து அவர்களை நடத்தி வந்தார் என்கிறதை குறித்து இன்றைய நாள்ல நம்ம பார்க்க போகிறோம். யாத்திராகம புஸ்தகத்தை நம்ம திருப்பிக் கொள்ளலாமா? இஸ்ரவேலருடைய விடுவிப்பு, கர்த்தர் தப்புவித்த காரியங்கள் எல்லாவற்றையும் பாத்தீங்கன்னு சொன்னா யாத்திராகம புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 14ஆம் அதிகாரங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். 14:30 பார்க்கிறோம். யாத்திராகமம் 14:30 பார்க்கிறோம். ஒரு நிமிஷம் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். இவ்விதமாக கர்த்தர் அந்நாளிலே இஸ்ரவேலரை எகிப்தியரின் கைக்கு தப்புவித்து ரட்சித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். தப்புவித்து ரட்சித்தார். எதற்காக ஆண்டவர் அந்த ஜனங்களை தப்புவித்து ரட்சிக்க வேண்டும்? நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா யாத்திராகமம் 13ஆம் அதிகாரத்துல 17வது வசனத்துல இருந்து பாத்தீங்கன்னா, பார்வோன் ஜனங்களை போக விட்ட பின்பு ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனம் அடிவார்கள் என்று சொல்லி எகிப்து திரும்புவார்கள் என்று சொல்லி கர்த்தர் பெலிஸ்தியரின் தேச வழியாய் போவது சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல் சிவந்த சமுத்திரத்தின் வனாந்தர வழியாய் ஜனங்களை சுற்றி போக பண்ணினார். இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து அணி அணியாக புறப்பட்டு சென்றார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். எப்படியாக ஆண்டவர் 10 வாதைகளின் மூலமாக எகிப்து ஜனங்களுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ணி ஆண்டவர் எகிப்தியரின் கையிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்து தப்புவித்து கொண்டு வந்தார். அதெல்லாம் நம்மளுக்கு தெரிந்ததுதான். கர்த்தர் எப்படி நம்மை நினைக்கிறார் என்பதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு அதேதான் 13:17, அவர்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து போவார்கள். ஏன்னா பார்வோன் அவர்களை போக விடாதபடிக்கு அநேக தடைகளை செய்கிறான். அப்பொழுதே ஆல்மோஸ்ட் அவங்க மனமடிந்து போயிடுறாங்க. இன்னும் நம்ம கூட்டிட்டு வந்துட்டு யுத்தத்தை பார்த்தா மனமடிஞ்சு போயிடுவாங்களே இந்த ஜனங்கன்னு சொல்லி ஆண்டவர் வனாந்திர வழியாக அவர்களை நடத்துகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் எவ்வளோ நல்ல தேவன் பாருங்களேன். செங்கடலை கடந்து செல்லுதல், வனாந்திர வழியாக கர்த்தர் கூட்டி கொண்டு வருகிறார். கர்த்தர் நம்மளை நினைக்கிறார். நாம் தான் சில நேரங்களில யோசிச்சுறோம், கர்த்தர் என்ன நினைக்கல, என்னை மறந்துட்டாரு, என்னை கைவிட்டுட்டாரு, என் கூட தான் இருக்கிறாரான்னு சொல்லி அநேக கேள்விகளை நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அப்படிதானே? சங்கீதம் 139:1 சொல்லி இருக்குது, கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர்.
இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று எல்லாம் ஆண்டவருக்கு தெரியும். அதனாலதான் பக்கமா போகிறத பார்க்கிலும் அவர் என்ன பண்ணுகிறார்? சுத்தி கொண்டு வருகிறார். இப்படியாக கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை நினைவு கூர்ந்தார். 13:19 பார்க்கிறோம் யாத்ராகமத்துல. அங்க யோசேப்பு சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். யாத்ராகமம் 13:19 பார்க்கிறோம். நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். மோசே தன்னோடு கூட யோசேப்பின் எலும்புகளை எடுத்துக்கொண்டு போனான். யோசேப்பு மரணம் அடைவதற்கு முன்பாக சொல்லுகிறார், என் முற்பிதாக்கள் எங்க வைத்தாங்களோ அங்கே என்னையும் நீங்க கொண்டு போய் வைங்க. கர்த்தர் உங்களை நிச்சயம் சந்திப்பார், உங்களை விடுவிப்பார், உங்களை கொண்டு போவார். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு நீங்க போவீர்கள். அப்பொழுது என்னுடைய எலும்புகளை எடுத்துக்கொண்டு போங்க. எவ்வளவு ஒரு பெரிய யோசேப்புக்கு ஒரு ஆண்டவர் நம்மளை கண்டிப்பா நினைவு கூறுவார், ரட்சிப்பார், தப்புவிப்பார். அப்போ நீங்க உங்களோடு கூட என்னுடைய எலும்புகளையும் நீங்க எடுத்துக்கொண்டு போங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்து யாத்ராகம் 14:4 பார்க்கிறோம். ஆகையால் பார்வோன் அவர்களை பின்தொடரும் படிக்கு நான் அவன் இருதயத்தை கடினப்படுத்தி நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறியும்படி பார்வோனாலும் அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன். சில சோதனைகள், சில கஷ்டங்கள், சில போராட்டங்கள் வரும்போது ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார், நம்மளுக்காக யுத்தம் பண்ணுகிறார் என்பதை நம்ம அறிந்து கொள்ளும்படியாக சில கஷ்டங்களை கர்த்தர் அனுமதிக்கிறார். நாம் எப்படியாக இருக்கிறோம், அவருக்குள்ள நாம் எப்படியாக இருக்கிறோம் என்பதை பார்க்கும்படியாக. பொன்னை புடமிடுவது போல சில கஷ்டங்கள் வந்து நம்மை புடமிடுகிறது. அதற்கு பின்பு சுத்த பொன்னாக ஆண்டவருக்கு மகிமையான பிள்ளைகளாக, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக ஆண்டவர் நம்மளை செதுக்குகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இவற்றில ரெண்டு தலைப்பா நான் கொடுத்திருக்கிறேன். தேவன் யார், மனிதன் யார். இல்ல ரொம்ப நல்லா இருக்கும்ல. ஆண்டவர் அவர் மாறாதவர், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இந்த மாறுகிற மனிதன் எப்படிப்பட்டவன், மாறாத தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி ஒரு 4-5 காரியங்களை நம்ம பார்க்க போறோம். சீக்கிரமா பார்த்து முடிச்சிடலாம். இந்த சைடு தேவன், இந்த சைடு மனிதன். யாத்ராகமம் 14:4 இப்ப நான் வாசிச்சேன்ல உங்களுக்கு அதே வசனம் தான். எகிப்தியர் அறியும்படி செய்வேன் கர்த்தர் சொல்றார். இஸ்ரவேல் ஜனமே, நீ பயப்பட்டுக்கிட்டு இருக்கிறியா? இன்னும் பார்வோன் பின்தொடர்ந்து வந்து நம்ம கொண்டு போயிடுவானோன்னு பயந்துகிட்டு இருக்கிறியா? இல்ல, பயப்படாத, எகிப்தியர் அறியும்படி நான் அப்படி செய்வேன் என்று சொல்லி 14:4 சொல்லப்பட்டிருக்கிறது. இங்க பார்க்கிறோம் 14:4 கர்த்தர் தான் அவர்களை என்ன பண்றாரா, கடினப்படுத்தி, நான் அவன் இருதயத்தை கடினப்படுத்தி. எத்தனை அற்புதம் நடக்கட்டும், எத்தனை அதிசயம் நடக்கட்டும், ஆனாலும் நம்ம ஒரு சில நேரங்களில ஆண்டவரை சந்தேகப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம். இங்க போடப்பட்டிருக்கிறது பார்வோன் இருதயத்தை ஆண்டவர் கடினப்படுத்தினார் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. இருதயம் கடினமாகிறது, மனிதர்களுடைய இருதயம் கடினமாகிறது. ரெண்டாவது பாயிண்ட் இங்க தேவனுக்கு வந்துடலாம். யாத்ராகமம் 14ஆம் அதிகாரம் 13-14 போட்டிருக்கு. இப்படியாக போடப்பட்டிருக்கு. அப்போது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதீர்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை நீங்கள் பார்ப்பீர்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டேன். இது தேவனுங்க. அவர் எப்பொழுதும் நம்மளை திடப்படுத்துகிறார். பயப்படாத, கலங்காத, நான் உன் தேவன், நான் உன் கூட இருக்கேன். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். ஆண்டவர் நம்மளுக்கு எவ்வளவு வாக்குத்தத்தங்களை நம்மளுக்கு கொடுக்கிறாருல்ல, ஆனா நம்ம தான் மறந்துடுறோம்ல. இந்த சைடு மனிதன் என்ன பண்றான், 14:5 போடப்பட்டிருக்கிறது. 14:5 ஜனங்கள் ஓடி போய் விடுவார்கள் என்று எகிப்தின் ராஜாவுக்கு அறிவிக்கப்பட்ட போது தமக்கு வேலை செய்யாதபடிக்கு பார்வோனும் அவன் ஊழியக்காரரும் மனம் வேறுபட்டு, ஐயோ நம்மளுக்கு வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லையே, இந்த இஸ்ரவேல் ஜனங்களை போக விட்டுட்டு அவங்க தேசத்துல போயிடுவாங்களே, நமக்கு யாரு வேலை செய்வா? மனம் வேறுபடுது. மனிதனுடைய மனம் இன்றைக்கு இருக்கிற மாதிரி நாளைக்கு இருக்கிறது கிடையாது. இதுதான் மனிதன். மூன்றாவது பார்ப்போம், தேவன். 14:19 வசனத்துல இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. 19ல இருந்து 22 வரைக்கும் கூட வசனத்தை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். அப்போது இஸ்ரவேல் சேனைக்கு முன்பாக நடந்த தேவ தூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். இங்கே ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்கிறோம். இஸ்ரவேலர்களுக்கும் எகிப்தியருக்கும் எடையாக மதிலாக நின்றது. அவர்களுக்கு முன் இருந்த மேகஸ்தம்பம் விலகி அவர்கள் பின்னே நின்றது. எகிப்தியருக்கும் அது மேகமாக அந்தகாரமாய் இருந்தது, இஸ்ரவேலருக்கும் அது ராவை போல வெளிச்சமாக்கிற்று. மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். ரா முழுவதும் பலத்த சுழல் காற்று வீசி பிளந்து ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். வலது புறத்திலும் இடது புறத்திலும் அப்படி ஜலம் அப்படி ஒரு பக்கமா நிக்குது, ரெண்டு பக்கமா நிக்குது. இஸ்ரவேலர்கள் எகிப்தியரும் ஒன்னோட ஒண்ணு சேர்ந்துடக்கூடாது என்று சொல்லி மேக ஸ்தம்பம், இரவில அக்கினி ஸ்தம்பம் கொண்டு ஆண்டவர் ஜனங்களை பாதுகாக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். எவ்வளவு அழகான தேவன்ல. அவங்களுக்கு வெயில் அடிச்சிடக்கூடாது பகல்ல, அது மேக ஸ்தம்பமா இருக்கட்டும். இரவுல இருட்ட பார்த்தா பயந்துருவாங்க, ஒரு அக்கினியாக.
கர்த்தர் நம்மை நினைவு கூறுகிறார். Step by step, step by step. எப்பெல்லாம் நம்ம சோர்ந்து போயிடுறோமோ, எப்பெல்லாம் நம்ம கலங்கி கொண்டு இருக்கிறோமோ, ஆண்டவர் நம்மை நினைவு கூறுகிற தேவனாக இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். மூன்றாவது இந்த பக்கம் பார்த்தோம்னா, கர்த்தரை அறிந்த ஜனம் இஸ்ரவேலர்கள் மிகவும் பயந்தார்கள். எத்தனாவது வசனம்? 14:10 போடப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இவ்வளோ அற்புதங்களை அதிசயங்களை செய்து கொண்டு வந்தாலும் பார்வோன் சமீபித்து வருகிற போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதை கண்டு மிகவும் பயந்தார்கள். இது மனித சுபாவம், பயப்படுகிறார்கள். தேவன் இவ்வளவு தூரம் என்ன நடத்தி கொண்டு வந்திருக்கிறாரே, இவ்வளவு அற்புதங்களை செய்திருக்கிறாரே, ஆனாலும் பயம். அதுதான் மனித சுபாவம். நான்காவது இந்த சைடு நம்ம பார்க்கிறோம், 14:12 பார்க்கிறோம். எகிப்துவ தேவன் சொல்றாரு, விசுவாசம் வைத்தார்கள். இந்த சைடு நம்ம பார்க்கிறோம், கர்த்தரை நோக்கி அவர்கள் என்ன பண்ணினார்களா, கூப்பிட்டார்கள். கர்த்தரை நோக்கி அவர்கள் கூப்பிட்டார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். நான்காவது பார்த்தோம், எகிப்திற்கு வேலை செய்கிறது எங்களுக்கு நலமாயிருக்குமே, எதுக்கு நீங்க வனாந்திரத்துக்கு எங்களை கூட்டிட்டு வந்தீங்க, நாங்க இங்க வனாந்திரத்துல நாங்க செத்து போயிடுவோமே, இதை விட பெஸ்ட் எகிப்தியருக்கு நாங்க வேலை செஞ்சு உயிரோடவாது இருந்திருப்போமே. கர்த்தர் அந்த அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேலர்களை மீட்டு கொண்டு வருகிறார். இவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்க எங்களை மடிந்து போவதற்கு வனாந்திரத்துல நீங்க கொண்டு வந்தீங்க, நாங்க அங்க வேலை செஞ்சது நல்லா இருந்ததே. ஐந்தாவது, கர்த்தர் நானே தேவன் என்பதை நிரூபிப்பார் என்று சொன்னேன் பாத்தீங்களா? 14:27 போடப்பட்டிருக்கிறது. கவிழ்த்து போட்டார். அந்த பின்னாக வந்த பார்வோனுடைய அந்த சேனையை கர்த்தர் அப்படியே மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். விடியற் காலத்தில் சமுத்திரம் பலமாய் திரும்பி வந்து எகிப்தியர் அதற்கு எதிராக ஓடும் போது கர்த்தர் அவர்களை கடலின் நடுவே கவிழ்த்து போட்டார். நான் கர்த்தர், நான் ஆண்டவர் அப்படிங்கிறத இஸ்ரவேல் ஜனங்க அறியணும். பிளஸ் பார்வோனுடைய சேனையும் அறிய வேண்டும். கர்த்தர் யாரையும் அழிப்பவர் கிடையாது. 10 வாதைகளை கொடுத்து எகிப்தியருக்கு ஆண்டவர் நான் தான் தேவன், சமுத்திரம் பிளந்து ரெண்டு இதா மதிலா நிக்குது. அப்ப கூட அவங்களுக்கு உணர்வு இல்ல. ஐயோ அவங்க தேவன் பெரிய தேவன், அவங்க ஜனங்களுக்கு விரோதமா நம்ம கைய போடக்கூடாதுங்கிற ஒரு பயம் இல்லாம துணிகரம் கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை பிடிக்கணுங்கிறதுக்காக பின்னாடி ஓடி வர்றாங்க. எல்லாரையும் எதிராக ஓடும் போது கர்த்தர் அவர்களை கடலின் நடுவிலே கவிழ்த்து போட்டார். நான் தான் தேவன், நான் தான் தேவன் என்பதை ஜனங்கள் அறிந்தார்கள். இந்த சைடு பார்க்கிறோம், கர்த்தரை அறிந்த ஜனம் இஸ்ரவேலர்கள் என்ன பண்ணாங்க? கடைசியா பார்த்தோம்னா அவங்க பயந்தாங்க. ரெண்டாவது கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். இப்படி செய்தது என்ன அப்படின்னு மோசேயை குறித்து கேக்குறாங்க. அங்க நிறைவா நாங்க சாப்பிட்டுட்டு இருந்தோமே, அங்க வேலை செஞ்சு நாங்க பழச்சிருந்திருப்போமே, உயிரோடவாது அட்லீஸ்ட் நாங்க இருந்திருப்போமே. அப்படிதான் இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஜனம் ஒரு கூட்டம் பின்வாங்கி போகிறத நம்ம பார்க்கிறோம். இதை விட நான் அங்க இருந்திருந்தா நல்லா இருந்திருப்பேனே அப்படி என்று துணிகரமாக பேசுகிற ஒரு கூட்ட ஜனங்களை நம்ம இன்றைக்கு பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். கர்த்தர் நம்மை நினைவு கூறுகிற தேவன். நம்மளுக்கு எது தேவை, எப்ப தேவை, எப்படி செய்யணுங்கிறத அவர் பிளான் பண்ணி அழகா செய்வாருங்க. கவலைப்படாதீங்க. கவலையை கொடுத்து பிசாசு ஜெயித்து விடுகிறான். பதில் நம்மளுக்கு ஆண்டவரிடத்திலிருந்து கிடைப்பது கிடையாது. சோர்ந்து போகாதீங்க. இஸ்ரவேல் ஜனங்க சோர்ந்து போயிட்டாங்க, பயந்துட்டாங்க, கலங்கிட்டாங்க. ஐயோ எகிப்தியர் வந்து நம்மளை திரும்ப கொண்டுட்டு போயிடுவாங்களோ? இல்ல, நம்மள கர்த்தர் நினைவு கூறுகிற தேவன் என்று சொல்லி பார்க்கிறோம். யோசித்துட்டு இருக்கீங்கல்ல, அப்படியே உட்கார்ந்து அப்படியே திகைச்சு போய் இருக்கிறீங்க, இதெல்லாம் எப்படி நடக்கும்? கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்மளை கைவிடுவதற்கோ, நம்ம மடிந்து போவதற்கோ, நம்ம அப்படியே விட்டு விடுகிறதற்கோ தேவன் நம்மை கரத்தை பிடிக்கலங்க. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொன்ன தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார், நம்மை நினைத்து கொண்டிருக்கிறார். நாமும் அவரிடத்திலிருந்து பதிலை பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்ய வேண்டியது பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது, அவிசுவாசமா பேசக்கூடாது. கர்த்தர் நம்மை நினைந்தருளுவார். கர்த்தர் உங்களோடு கூட தான் இருக்கிறார். பயப்படாது இருங்கள். God bless you. Thank you.